உணவு முறை இரத்த அழுத்தத்தை பாதிக்கும் விதம் ஜோர்டான் ஆய்வின் கண்ணோட்டம். ஜோர்டானில் 2022ஆம் ஆண்டு மார்ச் முதல் மே மாதம் வரை நடத்தப்பட்ட ஒரு சமீபத்திய ஆய்வு, மக்களின் இரத்த அழுத்தம் BP மீது உணவுப் பழக்கங்களின் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை வெளிப்படுத்தியுள்ளது. இந்த ஆய்வு இரத்த அழுத்தம் என்ற புகழ்பெற்ற மருத்துவ இதழில் வெளியிடப்பட்டது. 3 அரசு மருத்துவமனைகளில் இரத்த அழுத்த பரிசோதனை மேற்கொண்டவர்களை இலக்காக கொண்ட இந்த ஆய்வு, அங்கே இரத்த அழுத்த பரிசோதனை செய்தவர்களின் நார்மலாக இருப்பவர்கள் மற்றும் உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் என 771 பேரை தேர்ந்தெடுத்து அவர்களின் உணவு பழக்கம் மற்றும் இரத்த அழுத்த விகிதங்களை ஆராய்ந்தது. முக்கிய கண்டுபிடிப்புகள். உணவு நேரம். இரத்த அழுத்தம் கூடுதலாக இருந்தவர்களில் அதிகமானோர் காலை உணவு உண்பவர்களாக இருந்தனர். இயல்பான இரத்த அழுத்தம் கொண்டவர்கள் காலையில் மிதமாக அல்லது குறைவாக உண்டார்கள். இரற்ற உணவு பழக்கம். இரத்த அழுத்தம் கூடுதலாக இருந்தவர்கள் ஒழுங்கற்ற நேரங்களில் உணவு சாப்பிடுதல், மாலையில் தாமதமாக சாப்பிடுதல் மற்றும் ஜெட்லேகுக்கு ஒப்பாக தினசரி உணவு நேரங்கள் மற்றும் உணவின் அளவுகளை சீரற்ற முறையில் உண்டார்கள். இந்த பழக்கங்கள் உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இதய மற்றும் வளர்சிதை மாற்ற நோய்களின் அபாயத்தை அதிகரிக்கும். தவறான பழக்கங்கள். உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் பழங்களை அரிதாக சாப்பிடுதல், உணவுகளை தவிர்த்தல், ஒழுங்கற்ற நேரங்களில் உணவு உண்பது மற்றும் அதிக எடை கொண்டிருப்பது போன்ற பழக்கங்களைக் கொண்டுள்ளனர். சர்க்கரை குறைவாக உள்ள அவகாடோ, நெல்லிக்கனி, தேங்காய் போன்ற பழங்களை உண்பது இரத்த அழுத்தத்துக்கு நன்மை பயக்கும். பழங்கள் மற்றும் காய்கறிகளின் உட்கொள்ளல். உயர் இரத்த அழுத்தம் இருந்த பங்கேற்பாளர்கள் இயல்பான இரத்த அழுத்தம் கொண்டவர்களுடன் ஒப்பிடும்போது குறைந்த பழங்கள், காய்கறிகள் மற்றும் பால் பொருட்களை உட்கொண்டதாக கண்டறியப்பட்டது. குறிப்பாக பரிந்துரைக்கப்பட்ட அளவை விட காய்கறிகளின் நுகர்வை அதிகரிப்பது இரத்த அழுத்தத்தை குறைக்கலாம். அதே சமயம் குறைந்த காய்கறி நுகர்வு உயர் இரத்த அழுத்தம் வரும் வாய்ப்பை கூட்டுகிறது. உணவு வகைகள். பழங்கள், காய்கறிகள் மற்றும் புரதங்கள் நிறைந்த உணவுகள், பூண்டு உணவு மற்றும் மத்தியதரைக் கடல் உணவு வகைகள் போன்றவை குறைந்த இரத்த அழுத்தத்துடன் நேர்மறையாக தொடர்புடையவை. புரதம் மற்றும் பால் பொருட்கள். அதிக புரதம் மற்றும் பால் பொருட்கள் உட்கொள்வது உயர் இரத்த அழுத்தத்தில் இருந்து பாதுகாப்பு அளிக்கிறது. ஊட்டச்சத்து கூறுகள். இந்த ஆய்வு காய்கறிகள் மற்றும் பழங்களில் உள்ள பிளாவனாய்டுகள் மற்றும் பொட்டாசியத்தின் இதய பாதுகாப்பு பண்புகளை முன்னிலைப்படுத்தியது. இந்த மூலக்கூறுகள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்பதைக் காட்டுகிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதில் உணவு தேர்வுகளின் முக்கியத்துவத்தை இந்த ஆய்வு வலியுறுத்துகிறது. மேலும் உயர் இரத்த அழுத்தத்தை எதிர்த்து இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதில் உணவு தேர்வுகளின் முக்கியத்துவத்தை இந்த ஆய்வு வலியுறுத்துகிறது.
மேலதிக தகவல்களுக்கு முழு ஆய்வையும் இங்கே அணுகலாம். ஆய்வு ஆசிரியர்கள்: Alkhatib, B. Alshami, I. Agre, L. M. ஆண்டு 2024. தலைப்பு: Habitual food consumption, eating behavior and meal timing among Jordanian adults with elevated blood pressure, a cross-sectional population-based study. பத்திரிகை தலைப்பு: பிளட் பிரஷர் 33, 1.